உலகம் தழுவிய கடவுள், மூ உலகம் தழுவிய கடவுள் என் முருகன். அவனை போய் சின்ன கண்டெய்னரில் ஒரு சுகிசிவத்தோட வச்சு அடைக்க பார்க்குறீங்க எப்படி? உங்களுக்கு ஜால்ரா போடுறதுக்கு ஒரு கூட்டம், அவங்களா வச்சுக்கிட்டு ஆய்வு கட்டுரை. என்ன ஆய்வு கட்டுரை? உங்கள் ஆய்வு கட்டுரையில் ஒவ்வொரு கருத்தையும் இதே சுவாமி மலையினுடைய பொது மேடையில் வச்சு அதை ஸ்க்ரூட்டினி பண்ணி அதெல்லாம் விவாதிக்க நாங்கள் தயார். நீங்கள் பொது மேடையில் விவாதிக்க தயாரா? பொது மேடையில் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கருத்தையும் விவாதிக்க நாங்கள் தயாராக இருக்கோம். யாரோ உங்களுக்கு ஆட்சிக்கு அடிவரடிகளாக இருக்கவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கூட்டம் நடத்தி கருத்தரங்கு நடத்தி முருகன் தமிழ் கடவுள், தமிழர் மெய்யியல் தனி, தமிழன் தனி, இந்து மதம் தனி, இப்படி பேசுவதற்கு அல்ல. இது அல்ல தமிழர் மெய்யியல். இந்தியாவில் தமிழர் மெய்யியல், கேரளாவுக்கு மெய்யியல், ஆந்திராவுக்கு தனி மெய்யியல் அப்படிலாம் கிடையாது. ஒட்டுமொத்த பாரத தேசத்திற்கும் ஒரே மெய்யியல் தான் தர்மம். இது தர்மத்தின் அடிப்படையில் உருவான தேசம். அது தமிழ் அறம்னு சொல்கிறோம். தமிழ் அறம்னு சொல்கிறோம். ஒட்டுமொத்த பாரத தேசத்துக்கும் புரிகிற வார்த்தைனா தர்மம்னு சொல்லுவோம். தர்மம் நம்மை இணைக்கும். எது நம்மை தாங்குகிறதோ அது தர்மம். எது நம்மை இணைக்கிறதோ அது தர்மம். எது நம்மை நீடித்து வாழச் செய்கிறதோ அது தர்மம். தர்மத்துக்கு மூணு குவாலிட்டி இருக்கு, மூணு functions. Dharma is one which unites us, one which holds us, one which sustains us. நம்ம தாங்கிறதா தர்மம். அதனால தான் புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு ஊர் உருவாச்சு, அறந்தாங்கி. அறம்னாலே தாங்கிறது, அதனால அறந்தாங்கின்னு பேர் வச்சுட்டான். எவ்வளோ முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருந்திருக்காங்க பாரு. அறந்தாங்கி, அறம் என்றால் நம்மை தாங்குவது. இந்த அடிப்படையில் தான் நமது முன்னோர்கள் சிந்தித்தார்களே தவிர பிரிவினைவாத அடிப்படையில் சிந்திப்பதில்லை. வட இந்திய கோவில்களில் விபூதி இருக்காது, குங்குமம் இருக்கும். நம்ம ஊரில் முருகன் கோயிலில் விபூதி இருக்கும். அவ்வளோ. அங்கே காவடி குத்தி கொண்டு அலகு குத்தி கொண்டு ஆடுகிற அந்த காவடி ஆட்டம் இருக்காது. அவங்க அவங்க முறையில் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் வேற மாதிரி பண்ணுறோம். நீங்கள் தஞ்சை பெரிய கோயில் கட்டினா ராஜராஜ சோழன், அங்கே சுப்பிரமணியர் சந்நிதி யார் கட்டினா? மராத்தா கிங்டம் தான் வந்து கட்டினாங்க. அங்கே விநாயகர் சந்நிதி யார் கட்டினா? விஜயநகர எம்பையர் வந்து கட்டினாங்க. நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் தான் ராஜராஜ சோழன் கட்டினது சிவனுக்கு மாத்திரம்தான். அந்த தஞ்சை பெரிய கோயிலில் விநாயகருக்கு சந்நிதி எப்போ வந்துச்சு? நாயக்கர் ஆட்சி காலத்தில் வந்துச்சு. அங்கே சுப்பிரமணியர் சன்னதி எப்போ வந்துச்சு? மராத்தா மன்னர்கள் காலத்தில் வந்துச்சு. சிவசேனாவும் சுப்பிரமணியரும் ஒண்ணுதான்யா, அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு? மராத்தா மன்னர்கள் வந்து தமிழ் கடவுள் சுப்பிரமணியருக்கு தமிழ்நாட்டில் பெரிய கோயிலில் அவங்க சன்னதி வைக்கணும்னு என்ன அவசியம்? வேல்யூ அடிஷன் பண்ணணும்னு என்ன கட்டாயம்? இதெல்லாம் தேசம் ஒன்று, தர்மம் ஒன்று, இந்து தர்மம் என்பது ஒன்று. இதையெல்லாம் பிரித்து பார்க்கிறது. நம்ம சொல்றது யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை.
நம்மை ஒற்றுமைப்படுத்த கூறுகள் என்ன, காரணிகள் என்னெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம அம்சம். இதில் என்ன வேற்றுமை இருக்குன்னு பார்க்கறது அவங்க அம்சம். அவங்க டைவர்சிட்டி இன் யூனிட்டி. என்னென்னலாம் நம்மளை பிரிக்கிற காரணிகள். ஒரு வீட்டில் அண்ணன் தம்பியெல்லாம் ஒன்றா இருப்பான், 4 பேர் அண்ணன் தம்பி இருப்பான், ஒரே கூட்டு குடும்பமாக இருப்பான், சந்தோஷமாக இருப்பான், எல்லா மருமகளும் வந்து பேரன் பேத்தியாக இருப்பாங்க. கடைசி ஏதாவது ஒரு விளங்காத மருமகளை கட்டி வச்சிடான் அந்த வீட்டில். அவன் வந்ததுக்கப்புறம் தான் அண்ணனும் தம்பி வித்தியாசம்னு அவனுக்கு தெரியும். பாரு, உங்கள் அண்ணனுக்கு மட்டும் உங்கள் அம்மா 3 தோசை கொடுத்துச்சு, உனக்கு 2 தோசை. ஓ ஆமாம், வாஸ்தவம் தான். அவர் அன்னைக்கு பூரா மம்பட்டி எடுத்து வயலில் வேலை செஞ்சுட்டு வந்திருப்பார், இவன் பகலில் தூங்கிட்டே இருந்திருப்பான். அவருக்கு 3 தோசை, இவருக்கு 2 தோசை அந்த அம்மா கொடுத்துருக்கும். அது பாரு, உங்கள் அப்பா தீபாவளிக்கு புது ட்ரெஸ் உங்கள் அண்ணன் இந்த அண்ணன் தம்பிகளுக்கு மட்டும் கொடுத்தாரு, உனக்கு கொடுத்தாரா? அந்த மருமகளுக்கு கொடுத்தாரு, எனக்கு கொடுத்தாரா? இப்படி பேசி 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 வேற்றுமையை வளர்த்து விட்டுரும் அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் வீடு காலி, தனி குடித்திருந்தா அண்ணன் தம்பி ஒற்றுமை காலி, பிரிஞ்சு போகிறது தான். அப்போ ஒரு கூட்டு குடும்பத்தில் வேண்டாத மனநிலை உள்ள ஒரே ஒரு நபர் அந்த கூட்டத்தில் புகுந்தால் கூட அந்த குடும்பம் எப்படி சிதைவடைகிறதோ, அப்படி இன்னைக்கு எல்லாம் தனித்தனி, இது தனி, அது தனி, இது அல்ல, ஒன்று அல்ல, ரெண்டு அல்ல. எங்கள் மெய்யியல் தனி. முருகன் தமிழ் கடவுள் தான், இது ஆரிய கடவுள் இல்லை. முருகன் செந்நிறம் வாய்ந்தவங்க, செந்நிறம் வாய்ந்தவன். திருமுருகாற்றுப்படையினுடைய முதல் பாடலே முருகனை வந்து அப்படியே செவப்பு நிறம் உள்ள கடவுளாக வர்ணிச்சு தான் திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் எழுதியிருக்காரு. அப்புறம் எப்படி அவர் திராவிட கடவுளாகும்? திராவிடம்னு என்ன சொல்ற? கரிய நிறத்தவனுங்க திராவிடம். தமிழ்நாட்டினாலே முருகன் கருப்பா இருக்கணும்னு தான் நீ சொல்ற. ஆனால் திருமுருகாற்றுப்படையில் அப்படி சொல்லலையே, செவ்வாயின்ல சொல்றான் முருகன். செவ்வாயுமே முருகனுக்கு ஏற்ற நாள் தானே. அப்போ இந்த திராவிடம்னு நாம சொல்ற கோட்பாட்டுக்குள்ள முதல்ல முருகனை கொண்டே வர முடியவில்லையே. ஏன்னா அது தர்மத்தின் அடிப்படையில் உருவான கடவுள், சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உருவான ஒரு கடவுள், எதிரிகளை சூரசம்ஹாரம் செய்வதற்கான உருவாக்கப்பட்ட ஒரு இளைஞர் தேவ சேனாதிபதி அவன். திருமுருகாற்றுப்படையினுடைய முதல் பாடலே முருகன் சிவனோட மகன்கிறது தான். முருகன் அக்னியிலிருந்து பிறந்தவன்றதான், ஐந்தில் ஒன்றானவன் அப்படின்னு தான் சொல்லப்பட்டு வர்ணனையே துவங்குகிறது திருமுருகாற்றுப்படையில். சங்க இலக்கியம் சொல்லுது. நீங்க அருணகிரிநாதர் சொன்னார்னா அது பின்னால வந்ததுன்றான். இப்பத்தானே வந்துச்சு, 400 வருஷத்துக்கு முன்னால் அருணகிரிநாதன்றோம். 2000 வருடத்துக்கு முன்னால் அதெல்லாம் இல்லைன்றோம். சங்க இலக்கியத்தில் இந்து மதத்துக்கு இடம் இல்லைம்பான். சங்க இலக்கியங்களில் இந்து மதம் தவிர வேறு எதுவும் இல்லை என்பதுதான் நமது வாதம். திருமுருகாற்றுப்படையில் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, அகநானூர்ல ஒரு பாடல். அந்த பாடல்ல ஒரு பையனும் பொண்ணும் கதைப்படி அது தலைவன் தலைவிம்பாங்க. தலைவனும் தலைவியும் ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஓடி போன உடனே ஊரே பிரச்சனையாகுது, ஒரே அமளி துமளி, எங்கே பார்த்தாலும் அதே பேச்சு, இவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டாங்களாம் ஓடிட்டாங்களாம். அதை பற்றி அந்த அகநானூரில் எழுதுன அந்த புலவர், அகநானூர் சங்க இலக்கியம் எழுதுறாரு. இது எப்படி இருந்துச்சான், ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தாராம் ராமபிரான்.
தனுஷ்கோடிக்கு ராமன் வருகிறார் என்று கேள்விப்பட்ட பறவைகளும் விலங்குகளும் புல்லினங்களும் அந்த கடல் அலைகளும் கூட ஆர்ப்பரித்து சத்தம் போட்டுட்டே இருந்து கிச்சு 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 கிச்சுன்னு பெரிய சத்தம். ஆனால் எப்போ ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தானோ அது மாதிரி எப்போ இந்த ஓடிப்போன ரெண்டு தலைவனும் தலைவியும் திரும்ப ஊருக்குள்ளே வந்தாங்களோ இந்த பேச்சே முழுமையாக அடங்கி போச்சு. ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தவுடன் கடல் அலை உட்பட எப்படி எல்லாம் அமைதியானதோ அது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வரும்போது ஊரே அமைதியாச்சுன்னு வர்ணனையா ராமாயணம் அகநானூர்ல இருக்குடா லூசு, படிச்சு பாரு. அகநானூர்ல இருக்கு. காயசண்டிகை பசியை பத்தி மணிமேகலை எழுதியிருக்கார் சீத்தலை சாத்தனார். காயசண்டிகைக்கு என்ன சாப்பிட்டாலும் பசி தீராது. அதற்கு அவர் சொல்ற உதாரணம் என்ன தெரியுமா? ராமன் இலங்கைக்கு போறப்ப பாலம் போட்டானே, எப்படி ஒவ்வொரு கல்லா தூக்கி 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 அந்த வானர சேனை போட்டு போட்டு எவ்வளவு கல் போட்டும் கூட அந்த கல்லையும் தாண்டி கடல் மேலே எழும்பி வந்து அந்த கடல் மேலே பாலம் அமைப்பது சிரமமாக இருந்ததோ அது மாதிரி இந்த காய சண்டிகைக்கு எவ்வளவு பசி சாப்பாடு போட்டாலும் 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 எப்படி அந்த சேது பாலம் கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டான ராமன், அது மாதிரி காய சண்டியை கஷ்டப்படுறான்னு மணிமேகலையில் இருக்கு. மணிமேகலை சங்க இலக்கியம், 5 பெருங்காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை. ராமாயணம் இருக்கு, மகாபாரதம் இருக்கு, எல்லாம் சங்க இலக்கியங்கள் இருக்கு. நான் பக்தி இலக்கியங்களை பற்றியே பேசவில்லை. என்னை விட இதை பற்றி ரொம்ப நன்றாக அண்ணன் அர்ஜுன் சம்பத் பேசுவாங்க, அவர் இதில் அத்தாரிட்டி. அப்படி சங்க இலக்கியங்கள் இருக்கு. முருகன்னா என்ன பேரு? முருகன்னாலே நறுமணம் உள்ளவன் அர்த்தம். முருகு அப்படின்னா வெறும் அழகுன்னு மாத்திரமல்ல, நல்ல மனம் உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். ஏன் அந்த வார்த்தை வந்தது? ஸ்கந்தன் அப்படிங்கிற வடமொழி சொல்லு ஸ்கந்தம், கந்தம் அப்படின்னா நறுமணம்னு அர்த்தம். இப்பயுமே நீங்கள் வீட்டில் வந்து அந்த விநாயகருக்குன்னா பூஜை பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா அந்த கந்தம் எடுத்து வைப்பீங்க. கந்தம், சுகந்தம் தர்ப்பயாமி அப்படிலாம் சொல்லுவாங்க. கந்தம்னா நறுமணம், கந்தம். அந்த ஸ்கந்தம்ன்ற வார்த்தை ஏன் வந்துச்சுன்னா, ஸ்கந்தன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? முருகனுடைய சிறப்பு பாருங்க. அப்படி போர்னா விளையாட்டுன்னா அப்படி துள்ளி குதிச்சு ஓடி அப்படி குதிச்சு அப்படி எந்திரிப்பான் பாருங்க. எப்படி ஒரு அருவி தண்ணீர் அப்படி கொட்டி அப்படியே மறுபடியும் அப்படி துள்ளி எந்திரிச்சு போகும்ல, அப்படி ஓடுற குணமுள்ளவன் முருகன். அதுதான் அந்த ஸ்கந்தம்ன்ற வார்த்தைக்கு அதான் அர்த்தம். ஒரு பந்து அப்படி மேலே வந்து எறிகிறீங்க, தரையில் பட்டவொடனே அப்படி துள்ளி குதிச்சு எந்திரிக்கும்ல, அப்படி அதுதான் ஸ்கந்தம்ன்றது. எதிராளி தன்னிடம் வரும் வந்து கத்தியை நீட்டுற வரைக்கும் காத்திருப்பவன் அல்ல முருகன். எதிராளியை கண்ணில் பார்த்த உடனே துள்ளி குதித்து ஓடி போய் சம்ஹாரம் செய்து விடுபவன் ஸ்கந்தன்.
அவன் இங்கே வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. அதே தான் 2026 தேர்தலில் ஒரு ஜனநாயக சம்ஹாரம். எதிரியை நாம் வாக்களித்து வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு உள்ள சம்ஹாரமே, சூரசம்ஹாரம்.
கண்காட்சி ஒன்றினை தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைப்பதாக இருந்த சூழ்நிலையில் அந்த புத்தக கண்காட்சியில் நீதியரசர் திரு GR Swaminathan அவர்களை தரக்குறைவாக பேசுகிற ஒரு விமர்சனம் செய்கிற ஒரு புத்தகத்தை வெளியிடுவோம் என்று அந்த புத்தக கண்காட்சியில் இருக்கக்கூடிய கடை எண் உட்பட குறிப்பிட்டு ஒரு சில இடதுசாரிகளை சேர்ந்தவர்கள் மிக மோசமான முறையில் பதிவிட்டிருந்தார்கள். உடனடியாக இந்த விவகாரத்தை சொல்லி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாம் கேட்டிருந்தும் கூட ஒரு நீதியரசரை இப்படி தரக்குறைவாக விமர்சிக்கிறார்களே, தமிழக முதலமைச்சர் திறந்து வைக்கக்கூடிய ஒரு புத்தக கண்காட்சியில் நீதிமன்றத்தை, நீதிபதியை அவதூறாக பேசக்கூடிய ஒரு கடை இடம் பெறுகிறது. அதனால் முதலமைச்சர் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து கொண்டு தார்மீக கடமையை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டிருந்தோம். ஆனால் 3 நாட்களாக முதலமைச்சரிடமிருந்தோ அரசிடமிருந்தோ எந்த நடவடிக்கையும் இல்லாத சூழ்நிலையில் இப்பொழுது இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த புத்தகத்திற்கு தடை விதித்து உத்தரவு போட்டிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு வெட்கக்கேடான ஒரு சூழ்நிலை தான் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த மாநிலத்தினுடைய சட்ட அமைச்சராக இருந்த ரகுபதி என்கின்ற ஒரு அமைச்சர், இப்போது இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் மிக மோசமான முறையில் நம்முடைய கடவுளையும் நம்முடைய தெய்வங்களையும் அவர் ஒப்பிட்டு பேசுவது எப்படி ஒப்பிட்டு பேசுகிறார் என்றால், பிணங்களை எரிக்கிற இடத்தில் தானே எரிக்க முடியும், வேறு இடத்துல எரிக்க முடியும் என்று கேட்கிறார். நாம் ஒரு பேச்சுக்கு ஒரு உதாரணத்திற்கு நம்மாலையும் கேட்க முடியும், பிணங்களை புதைக்க வேண்டிய இடத்தில் தான் புதைக்க வேண்டும். ஆனால் எங்கள் தலைவரை மெரினா பீச்சில் புதைக்கணும்னு கேட்டு அழுதது யார்? இதே திராவிட முன்னேற்ற கழகம் தானே. புதைக்க வேண்டிய இடத்துல புதைக்கணும்னு நம்ம கேட்டால் அவங்க வந்து அமைதியாக இருப்பாங்களா? என்ன நியாயமான விஷயமா இது? எதற்கு எதை பேசுவது? அதே மாதிரி நீதிமன்றம் சொன்ன உத்தரவை, நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை சட்டவிரோதம்னு ஒரு அமைச்சர் சொல்லுது மிகப்பெரிய கிரிமினல் குற்றம். அரசியலமைப்பு சட்டத்தின்படி பதவியேற்றுக் கொண்ட ஒருவர் நீதிபதி அளித்த தீர்ப்பை விமர்சனம் செய்வது, அவருக்கு உள்ளர்த்தம் கற்பிப்பது, அது சட்டவிரோதமான தீர்ப்பு என்று சொல்லிவிட்டு இன்னும் ரகுபதி பதவியிலே அமர்ந்திருப்பது என்பது இந்த மாநிலத்திற்கு வெட்கக்கேடான தலைகுனிவான ஒரு விஷயம்.
இதற்கு முதலமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும். இந்நேரம் ரகுபதியை பதவியை விட்டு நீக்கி இருக்க வேண்டும், ரகுபதியை கைது செய்திருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் இருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த அரசாங்கத்தில் தொடர்ந்து நாம் பார்த்து, திருப்பூரில் கூட இன்னைக்கு ஒரு கோவிலை இடித்து தள்ளி இருக்கிறார்கள். அங்கு சென்ற இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இது இந்து விரோத அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு நான் இப்பொழுது சொன்ன 4 விஷயங்களை தவிர வேறு உதாரணங்களே தேவையில்லை. ஏனென்றால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் மசூதிகளிலும் சர்ச்சைகளிலும் வாக்களிக்கிறார்கள். மொத்தமாக அவர்கள் சொல்வதை கேட்டு வாக்களிக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்தினால மத ரீதியாக அரசியல் செய்து கொண்டு மதவாத அரசியலை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசு இந்த சுதந்திர இந்தியாவிலேயே இருந்ததில்லை என்கிற அளவிற்கு இந்த அரசாங்கம் ஒரு கேடுகெட்ட அரசாக, இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிரான ஒரு அரசாக, இந்த அரசாங்கம் தமிழர்களுக்கு எதிராக ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. இதில் இப்போது இந்த 3000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 3000 ரூபாய் கூட 2 ஆண்டுகள் கொடுக்கவில்லை. வருடா வருடம் 1000 இருந்ததை 2 வருடங்கள் நிறுத்திவிட்டு தேர்தல் நேரத்தில் 3000 கொடுத்தா மக்கள் அதை நம்பி ஏமாறுவார்கள் என்று நினைக்கிறார்கள். அதிலும் கூட நேரடியாக மக்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தும் கூட இதே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது கூட நேரடியாக வங்கி கணக்கில் பணம் செலுத்த வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இப்பொழுது அதை செய்யாமல் கட்சிக்காரர்கள் மூலம் கட்சிக்காரர்களிடத்தில் கொடுக்க வைப்பது என்பது மக்களை ஏமாற்றும் மோசடி செயல். அதனால் இந்த அரசாங்கம் உடனடியாக வீழ வேண்டிய அரசாங்கம். நான் மேலே சொன்ன பல்வேறு விஷயங்களை, குறிப்பாக ரகுபதி அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. உங்களுக்கு.